வணக்கம். THAMIL DESAM செய்திகளுக்காக நான் மோகன்ராஜ் பழனி. விரிவான செய்திகளை இனி பார்க்கலாம். செங்கம் அருகே 2 கோடியே 12 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பள்ளி கூடுதல் கட்டிடத்திற்கு பூமி பூஜை செய்த சட்டமன்ற உறுப்பினர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த கண்ணாக்குறுக்கை அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு வகுப்பறை வசதி பற்றாக்குறை இருந்து வந்த நிலையில் பள்ளிக்கு 5 வகுப்பறைகள் கொண்ட கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்கு அரசு மூலம் 1 கோடியே 16 லட்சம் மதிப்பீட்டில் கூடுதல் வகுப்பறை கட்டுவதற்கும், இதேபோன்று அரட்டவாடி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு 4 வகுப்பறைகள் கொண்ட புதிய கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்கும் 96 லட்சம் நிதி ஒதுக்கீடை தமிழ்நாடு அரசு செய்தது. இவ்விரு பள்ளிகளின் கூடுதல் கட்டிடத்திற்கு பூஜை செய்யும் விழாவில் செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் திரு மு.பெ.கிரி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து துவக்கி வைத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களின் பெற்றோர்களுக்கும் இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் செந்தில்குமார், ஏழுமலை, பொதுப்பணித்துறை உதவி செயற்பொறியாளர் கோபாலகிருஷ்ணன், உதவி பொறியாளர் அருள்ஜோதி மற்றும் திமுக நிர்வாகிகள் மணி என்கிற பெரியதுரை, விஜயகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.